அஞ்சலி, கோகிலா, என்னாச்சு? ஷாப்பிங் போறேன்னு தானே போனியே, அஞ்சலி ஏன் வேகமா போறா?
எல்லாம் பாதியிலே நின்றுச்சுனே.
பாதிலையா? என்னம்மா சொல்ற? ஷாப்பிங் பண்ணலையா?
இல்லண்ணே.
என்னாச்சுமா? எதனால? அஞ்சலிக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
அப்புறம் என்னாச்சுமா?
சிவா வருவான், சிவா கிட்டே கேளுங்கண்ணா.
நில்லு கோகிலா.
என்னண்ணே?
என்னாச்சுன்னு சொல்லுமா, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனை தான், ஆனால் எங்களுக்கு இல்லை, சிவாக்கு. நீங்கள் சிவா கிட்டே காட்டிடுங்க.
என்னாச்சு? ஏன் இவ இப்படி பேசிட்டு போறா? ஐயா சிவா. ஆ அப்பா. என்னையா, என்ன நடந்துச்சு? உங்க அத்தை ஷாப்பிங் பண்ணலையா? கோவமா போன மாதிரி இருக்கு. ஷாப்பிங் பண்ணிட்டு தான்ப்பா இருந்தோம், பாதியிலே வந்துட்டோம். பாதியிலே வந்துட்டீங்களா? ஏன்யா என்னாச்சு? ஒன்றும் இல்லப்பா. அவகிட்ட கேட்டா சிவா கிட்ட கேளுங்கன்ட்டு போயிட்டா, நீ என்னன்னா ஒன்றும் இல்லைங்க. ஏன்ப்பா கார்டுல எதுவும் பணம் இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் ஆயிருக்க வாய்ப்பு இல்லையே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அப்புறம் என்னையே நடந்துச்சு? அது வந்து அப்பா, ஷாப்பிங் போன இடத்துல முத்துவும் வந்திருந்தான். முத்துவா? அவன் எப்படி அங்க வந்தான் தெரியலப்பா. அஞ்சலி என் கூட பேசிட்டு இருக்கத பார்த்து தப்பா நினைச்சிட்டான். கடவுளே, அதான் எங்க அக்கா வாழ்க்கையே கெடுத்துட்டு இப்ப இன்னொரு பிள்ளை வாழ்க்கையும் கெடுக்க வந்துட்டியான்ட்டு அப்படி இப்படின்னு பேசிட்டான். ஐயா, முத்துக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசுறான்? அது அஞ்சலியும் என்னையும் தப்பா பேசணும்னு அஞ்சலிக்கு கில்ட் ஆயிடுச்சு. அதான் ஷாப்பிங் பண்ண வேண்டான்னு பாதியிலே வந்துட்டோம்ப்பா. ஏன் இப்படி எல்லாம் பண்றான் அந்த முத்து? அதான் பேசி முடிச்சாச்சுல்ல. உனக்கும் வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் நடந்துட்டு, பூரணிக்கும் வேற ஒரு பையனை பார்த்துட்டாவ. அப்புறம் என்ன இவன் நடுவுல வந்து குட்டையை கிளப்பிட்டு இருக்கான். அவன் கஷ்டம் அவனுக்கு. பூரணி இந்த மாதிரி விஷத்தை குடிச்சிட்டாலப்பா, அவ உயிரையே கொடுக்க துணிஞ்சிட்டா. அதான் இந்த மாதிரி பேசிட்டு போறான். சரியா, நீ நடந்ததெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத. இந்த காலத்துல ஒரு பொண்ணும் பையனும் பேசிட்டு இருந்தாலே தப்பா நினைக்கிற காலம்தான் இது. எனக்கு ஒன்றும் இல்லப்பா, அஞ்சலி தான். நான் அப்புறமா அவகிட்ட பேசிக்கிடுறேன் ஐயா. ஆ சரிப்பா.
என்ன?
ஆ சொல்லு கோகிலா.
யாருன்னு அந்த பையன் சம்மந்தமே இல்லாம நம்ம சிவா கிட்ட சண்டைக்கு வரான். அஞ்சலி அவன் அத்தான் கூட பேசிட்டு இருக்கா, அதுக்கு அவனுக்கு என்ன வந்துச்சு? அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கானே.
அது நான் பார்த்துக்கிடுறேம்மா, வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை.
அதானே, என்ன பிரச்சனை?
அது நம்ம கம்பெனியில் வேலை செஞ்ச பையன்தான் சிவா. அவங்க அக்காவும் முன்னாடி லவ் பண்ணான்.
என்னது, லவ் பண்ணானா?
ஆமாம்மா, நான் தான் என் பிடிவாதத்தால அவனுக்கு வேற ஒரு பொண்ணு பார்த்தேன். அதாம்மா அந்த கோவத்துல பேசிட்டு போறான்.
அதுக்குன்னு இப்படி என்ன பேசுவான்?
சரி, நீ எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. போ, அஞ்சலி போய் சமாதானப்படுத்து.
ஆ சரிண்ணே.
ஐயா சிவா, இனிமே இந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்கணும்னா நீ கல்யாணம் பண்ணணும். ஆமாப்பா, நானும் சரி பூரணியும் சரி எங்க வாழ்க்கையில நடந்ததை மறந்துட்டு வேற ஒரு வாழ்க்கைக்கு ரெடி ஆயிட்டோம். ஆனா முத்துவை பாத்தீங்களா? என்ன பண்றது சிவா, சில விஷயங்களை நம்ம மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. ஆமாப்பா, அது என்னவோ உண்மைதான். சரிப்பா, நான் போய் சோனியாவை பார்த்துட்டு வரேன். ஆ, நான் சொல்லையே மறந்துட்டேன்.
ஐயா, அந்த ஜவுளி கடையில ஏஜென்சி மூலமா நான் தான் புடவை அனுப்பி வச்சேன். நீ போய் கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்றியா? காலையிலே ஃபோன் பண்ணாப்பா, நான் தான் ஷாப்பிங்ல இருக்கேன், வர முடியாதுன்னு சொன்னேன். இப்போ ஒரு சர்ப்ரைஸா போய் நிக்கலாம்ல. ஆ சரியா. ஐயா, எவ்வளோ புடவை வேணுமோ அவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டோம். ஆ சரிப்பா. முகூர்த்த புடவை நம்ம கடையில போய் எடுத்துக்கலாம். ஆ சரிப்பா. சரிப்பா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி தம்பி.
நல்ல வேலை தான் உன் வாழ்க்கையை நான் சீரழிக்கல. ஏன் மம்மி எப்படி சொல்ற? ஆமாட்டி, சிவா இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு லவ் பண்ணானா, இப்போ வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம். இதுல வேற நான் உன்னைய வேற அவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கலாம்னு நினைச்சேன். அப்ப நான் அந்த தப்பை பண்ணியிருந்தா உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தப்பா இருக்கும். மம்மி, லவ்ங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கிறது தான் மம்மி. இப்போ அத்தானுக்கு வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் இருக்கு, இதுல என்ன இருக்கு? உடனே அத்தானை தப்பான பையன் நினைச்சிருவியா? ஆமா, ஒரு பொண்ணை காதலிச்சு இன்னொரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம்னா நல்லவனா? மம்மி, அதான் மாமா தெளிவா தானே சொன்னாங்க, என்னோட பிடிவாதத்துல தான் அவன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னு. இப்போ கூட பாரு, நான் என் கூட படிக்கிற பையனை லவ் பண்றேன்னு உன்ட்ட வந்து சொல்றேன். நீ இல்லை முடியாது, நான் பார்க்குற பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிற. அப்போ நான் தப்பான பொண்ணாயிருவேனா? என்னடி சந்தடி சாக்கில் கூட படிக்கிற பையனை லவ் பண்றேன்னு சொல்ற? ஐயோ மம்மி, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், நான்லாம் யாரையும் லவ் பண்ணல. லவ் பண்ணாத வரைக்கும் சந்தோஷம். உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுனா தோலை உரிச்சிருவாரு.
என்ன, யார் தோலை யார் உரிக்கணும்?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா அஞ்சலி கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
சாரிம்மா.
ஐயோ மாமா, நீங்க எதுக்கு சாரி கேக்குறீங்க?
இல்லைம்மா, ரொம்ப நாளாக நீயும் ஷாப்பிங் போகணும்னு கேட்டுட்டு இருந்த. இன்னைக்கு தான் அதுக்கான நேரம் கிடச்சிச்சு. ஆனால் அது கூட கொடுத்து வைக்கல பாத்தியா?
ஐயோ விடுங்க மாமா, இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் போய்க்கலாம். சிவா எங்கண்ணே?
அவன் நான் பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கான்.
பொண்ணு வீட்டுக்கா? எதுக்குண்ணே? கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி பொண்ணு இங்க வர்றதும் பையன் அங்க போறதும் நல்லா தானே இருக்கு.
வேற ஒன்றும் இல்லைம்மா, புடவை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு தான்.
புடவையா?
அது வேற ஒன்றும் இல்லை, ஏஜென்சி மூலமாக நான் தான் புடவையை அனுப்பி வச்சிருந்தேன், செலக்ட் பண்ணுறதுக்கு போயிருக்கான்.
ஆ சரிண்ணே.
நமக்கு முகூர்த்தப்பட்டு எடுக்க போவோம்ல, அப்போ கடையில் எடுத்துக்கலாம்.
ஆ சரிண்ணே.
அப்புறம் கோகிலா, நாளைக்கு இது தம்பிக்கு நலங்கு வைக்கலான் இருக்கோம். மாப்பிள்ளை
அண்ணே, அவரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல.
தெரியும்மா, இருந்தாலும் நீ தான் அவரை எப்படியாவது வர வைக்கணும்.
நான் கூப்பிட்டா எப்படின்னே வருவாரு. அஞ்சலி கிட்ட சொல்லுங்க, பொண்ணுன்னா உசுரே விட்டுருவாரு. பொண்ணு சொன்னா எதுனாலும் செய்வாரு. நீங்க கவலைப்படாதீங்க மாமா, அப்பாவை நாளைக்கு வர வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ரொம்ப சந்தோஷமா.
ஆனா அண்ணன், தாய் மாமா தானே முக்கியம். அண்ணியோட அண்ணனுக்கு சொன்னீங்களா?
இல்லைம்மா, நான் உங்க வீட்டு சைடு யாருக்குமே ஃபோனே பண்ணலை இந்த மாதிரி கல்யாணம்னு. எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ தெரியல.
என்னண்ணே, அண்ணி இறந்து 16 வருஷம் ஆகுது, இன்னுமா பழசைய நினைச்சிட்டு இருக்கீங்க?
இருந்தாலும் அது அவங்களுக்கு கூட பிறந்த உறவு, மறக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே.
அதுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியும்? அண்ணியோட விதி அப்பதான் முடியணும்னு இருந்திருக்கு. இந்த மாதிரி நேரத்துல தாய் மாமன் தானே முக்கியம்.
ஆமாம்மா.
மாமா, இவ்வளவு நாள் தான் சொந்த பந்தம் இல்லாம இருந்துட்டீங்க. இப்போ அத்தான் கல்யாணத்துக்காவது எல்லாரையும் கூப்பிடுங்க மாமா. ஒரே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்களேன். ஒருவேளை அவங்களும் உங்களை மாதிரி மனசு மாறி இருந்தா கல்யாணத்துக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல. அஞ்சலி சொல்றதும் சரிதானே?
ஆமாம்மா, சரி நான் பார்க்குறேன்.
மம்மி, அத்தை வீட்டு சைடு யாருமே பேச்சு கிடையாதா? அதான் சொன்னலட்டி, ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாவேன்னு. மேரேஜ் பண்ணி 4-5 வருஷத்துல அவளுக்கு கேன்சரு, இறந்து வர போயிட்டாளா. அதான் கோவத்துல பேச்சுவார்த்தை கிடையாது. கேன்சர் வந்ததுக்கு மாமா என்ன பண்ணுவாங்க? அதுவும் சரிதான். இவனும் பார்க்காத இடம் கிடையாது, போகாத ட்ரீட்மெண்ட் கிடையாது. எந்த அளவுக்கு காப்பாத்தி பார்த்தான் தெரியுமா? அவங்களுக்கு விதி முடியணும்னு இருந்திருக்கு. சிவாக்கெல்லாம் அப்போ 4 வயசு தான் இருக்கும். அதான் கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷத்துலேயே என் பிள்ளைய கொன்னுட்டியன்ட்டு அவிய வீட்டு சைடு ஒரே கோவம். இன்னும் பேச்சுவார்த்தை கிடையாது. பார்ப்போம், சிவா கல்யாணத்துக்காவது ஒன்று சேர்றாவலான்னு பார்ப்போம். கொட்டாம்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாதா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாக்க தூள் பறக்கும். ஹே நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும், தாலி கட்டியதும் தாலிக்க வேணும். கொட்டாம்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாதான் வாய் சவக்கும். தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? ஏ கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமா இருக்கு, கண்டதையெல்லாம் கழிக்கட்டுமா? ஏ பொத்தி மறைச்ச ஆசைகளாலே பொட்டு துடிக்கது புருவத்தின் மேலே. ஏ கத்திரி வெயிலு கொதிப்பது போல காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேல. கொட்டாம்பாக்கு கொழுந்து வெத்தலை போட்டாதான் வாய் சவக்கும். ஏட்டிவளா, எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி 11 மணிக்கெல்லாம் டான் ஆஜராயிட்டில. பிறகு வீட்டுல நமக்கு என்ன வேலை தானே? ஆமா, இதுவும் நல்லதா இருக்கு. நல்ல பாட்டுக்கு பாட்டு படிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்கு. அப்படி சொல்லுங்கக்கா. வீட்டுல கிடந்துக்கிட்டு மருமக கிட்ட ஒரு வாய் கஞ்சி குடிக்க என்ன பாடுபட வேண்டியிருக்கு. ஆமா, ஒரு 4 மணி நேரம் இங்க வந்து உட்காந்தமா, ஊர் கதையை உலக கதையை பேசணுமா, அதனால எந்திரிச்சு போனோமா, வீட்டுல கஞ்சியை குடிச்சாமா கம்முன்னு படுத்துக்கிடணும். அதை சொல்லுங்க. அதை விட்டு விட்டு மருமகிட்ட அதை செஞ்சுதா இதை செஞ்சுதான்னு உயிரை வாங்கிட்டு இருந்தா அவளுக்கும் கடுப்பாவுமா ஆவாதா? அவ பிள்ளையில பாப்பாளா நம்மள பாப்பாளா? இனி டெய்லி 11 மணிக்கு இங்கே வந்துருவோம் கதை பேசக்கு. ஆமா ஆமா வந்துருங்க டி. இன்னைக்கு என்ன கதை வச்சிருக்கிய? இன்னைக்கு ஒன்றும் சந்தோஷமான செய்தியெல்லாம் இல்லை.
என்ன இது, நம்ம ஊர்ல இருக்க எல்லா கண்காணிப்பு கேமராவும் ஒரே இடத்துல வந்து உட்காந்துருக்கு. அப்ப இன்னைக்கு ஊருக்குள்ள நம்ம தான் தலைப்பு செய்தி. வீட்டுல வேற வேலை வெட்டியே இருக்காது போல. ஏதாவது ஒரு திண்ணையில வந்து உட்காந்துட வேண்டியது. ஊருக்குள்ள யார் வரா யார் போறா யார் வீட்டுல என்ன நடக்கு, இதெல்லாம் தான் இவங்களுக்கு செய்தி. இனி நம்ம வந்துட்டோமா, நம்ம பஞ்சாயத்தே ஒரு வாரம் ஓடும் விய கூட்டத்துல.
ஏன் முத்து, இல்ல என்ன உங்க ஆட்சி என்னன்னா நீங்க தனி கொடுத்தன போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போறாவ. நீ என்னன்னா பெட்டியும் படைக்குமா வந்து நிக்கா? கேக்குறேனே, ஏதாவது பதில் சொல்லிட்டு போறானா பாரு. என்னவா இருக்கும்? விடுங்கக்கா, எதுவா இருந்தாலும் நம்ம கூட்டத்துக்கு வந்ததுன்னு ஆகணும். ஆமா அதை சொல்லுங்க.
பாரு பாப்பா, இது எல்லாமே இப்போ வந்திருக்க டிசைன் தான். எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு பாரு, நான் உனக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஆ சரிங்கண்ணா.
எல்லாமே டிசைன் சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன், அப்புறம் முந்தானை எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆ பார்க்குறேண்ணா.
ஆல்ரெடி உங்கள் மாமனார் எல்லா சேலைக்கும் பில் பே பண்ணிட்டாங்க. அதனால உனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோ அவ்வளோ எடுத்துக்க.
ஆ சொன்னாவண்ணா, நான் பார்த்து எடுத்துக்கிட்டேன்.
ஷ்ஷ், நான் இல்லாம saree select பண்ண உட்காந்துட்டியா? இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு. நண்டு வருது, நரி வருது.
யாருது? எட்டி சத்தியா, கையெடு கொன்றுவேமா. நானே தனியாக சாரியை செலக்ட் பண்ணுறேன்னு கோவத்தில் இருக்கேன், கடுப்பேத்தாத, கையெடு. உங்கள் மாமா வருவார்னு பார்த்தா அவர் வரலையாமா, ஷாப்பிங்கில் நிற்காராமா. என்னைய விட அவருக்கு ஷாப்பிங் தான் பெருசாக போச்சு. கையெடு சத்தியா. இப்போ கையெடுக்க போறியா இல்லையா? கையை எடுட்டி. நீங்களா?
ஏன் பாப்பு, உன்னைய விட எனக்கு ஷாப்பிங் தான் முக்கியமா போச்சு, அப்படிதானே?
இல்லை, நான் அப்படி சொல்ல வரல.
ஏய், ஏய், உண்மையே சொல்லு. இப்போ என் மேல கோவமா தானே இருந்த? இப்போ மட்டும் நான் கையை எடுக்கலைன்னா என் கையை கடிச்சா கூட ஆச்சரியம் இல்லை, அப்படிதானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முக்கியமான ஃபங்க்ஷனு, இதுக்கு நான் ஒத்தையில் எப்படி saree select பண்ணுறது? நீங்களும் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதான் சின்னதாக ஒரு வருத்தம்.
வருத்தமா கோவமா? கொஞ்சம் விட்டா என் கையை கடிச்சு கொதறி இருப்ப.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ணலாம். என்னண்ணே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தம்பி. பிஸ்னஸ்லாம் நல்லா போதானே? உங்க அப்பா புண்ணியத்துல நல்லா போயிட்டு இருக்கு. சோனி, நம்ம கம்பெனியில் இருக்கிறவங்களுக்குலாம் இவங்க கிட்ட தான் சேரீ எடுப்போம்.
ஆ.
சரி தம்பி, நீங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுங்க. நான் எதுக்கு நடுவில் நந்தி மாதிரி? அண்ணே, நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்போ சேரீயெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறது யாரு? பரவாயில்ல தம்பி, நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்க, எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க. என்ன மகாராணி, சேரீ பார்க்கலாமா?
மகாராணியா?
ஆமாம், என்னோட கோட்டைக்கு வர போற, அப்போ நீ மகாராணி தானே?
இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. ஏன் அப்போவே நான் ஃபோன் பேசும்போது வாரேன்னு சொன்னா என்ன? இவ்வளவு நேரம் மைண்ட் அப்செட்டாகவே இருந்து தெரியுமா?
பாப்பு, ஃபர்ஸ்ட் வந்திருக்கவே மாட்டேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் பாப்பு, ஷாப்பிங் பாதியிலே நின்று போச்சு. அதான் சரி உனக்கு saree select பண்ணி கொடுக்கலாமேன்னு வந்தேன். எப்படி சர்ப்ரைஸாக இருந்துச்சா?
ஆ, இருந்துச்சு இருந்துச்சு.
சரி சொல்லு, உனக்கு எந்த கலர்லாம் பிடிச்சிருக்கு?
இதில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 5 சாரியுமே எனக்கு பிடிச்சிருக்கு.
அவ்வளவுதானா? என்னப்பா இது, ஒரு 50 60ன்னு எடுப்பேன்னு பார்த்தா 5 தான் எடுத்து வச்சிருக்க.
இதெல்லாம் நான் செலக்ட் பண்ணது. இப்போ எனக்கு எது நல்லா இருக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க.
ஐயோ, கஷ்டமான வேலையா இருக்கே. அப்படி வேண்டாம், நீ செலக்ட் பண்ணு, அது உனக்கு நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் முடியாது. இவ்வளோ சாரி இருக்கலாம், இதில் எது எனக்கு நல்லா இருக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க.
பாப்பு.
செலக்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
சரி, ட்ரை பண்ணுறேன்.